இந்தியாவில் கோவில் வழிபாடு. உலகளாவிய நிலையில் நாம் கோயில் வழிபாட்டை நாம் பார்க்கின்ற போது யூதர்களுடைய பெருங்கோயிலாக விளங்கிய எருசலேம் கோயில், அதை கட்டியவர் சாலமோன் அரசர், தாவீதினுடைய திருமைந்தன். அவர்தான் அதை அழகாக கட்டுகிறார். அந்த கோயிலினுடைய அமைக்கு முந்தையது மோசேயினுடைய காலத்திலே இருந்து எகிப்திலிருந்து வெளிவந்து அதற்கு அப்புறமாக அவர்கள் வந்து கானானுக்குள் குடியேறுகின்ற வரையில ஆசரிப்பு கூடாரம் என்கின்ற ஒரு அமைப்பு அவர்களோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அதனுடைய பெரிய விரிவாக்கம் தான் எருசலேம் தேவாலயம். அதனுடைய எந்த எந்த இடத்தில் பலிபீடம் இருக்க வேண்டும், எந்த இடத்தில் பொது மக்கள் கூடி வர வேண்டும், எந்த இடம் பரிசுத்த தலம், எந்த இடம் மகா பரிசுத்த தலம் என்பதாக எல்லாம் சாலமோனினுடைய கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த யூதர்களுடைய வழிபாடு முழுவதும் கோவிலை மையமாக வைத்துக் கொண்டு அமைந்திருந்தது என்பது நம் எல்லாருக்கும் தெரியும். கோயில் என்று வருகின்ற போது அதிலே சடங்குகள், ஆசாரங்கள் இவையெல்லாம் அதிகமாக அங்கே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த கட்டளைகளை நிறைவேற்றுகின்ற பகுதியாக அமைந்திருந்தன. அதுல ஒன்று பலிபீடம். பலிபீடத்துல தான் அவர்கள் பலி செலுத்திவிட்டு தங்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாக செலுத்துகின்ற அந்த பலியை கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார், இப்பொழுது நான் உள்ளே போகலாம் என்பதாக அவர்கள் உள்ளே வருகின்ற ஒரு பகுதி. அப்போ இந்த கோயிலினுடைய அமைப்பை பார்க்கின்ற போது முகப்பிலே பலிபீடம் இருக்கிறது. அதை தாண்டி வருகின்ற போது பொதுமக்கள் கூடி வருகின்ற இடம். அதுக்கு அப்புறமாக வந்து அந்த ஆசரிப்பு கூடாரத்துல அல்லது அந்த திருக்கோவிலிலே பரிசுத்த தலமாக சொல்லப்படுகின்ற பகுதி. அதுக்கப்புறம் மகா பரிசுத்த ஸ்தலம். மகா பரிசுத்த தலத்துல தான் அந்த கட்டளைகள் அடங்கி இருக்கின்ற அந்த பெட்டகம் அதிலே அமைந்திருந்தது. கேரூப், சேராபின் போன்ற அந்த உருவங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு அதிலே அமைந்திருந்த பகுதி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்பொழுது இந்த கோயிலினுடைய அமைப்பை நாம் பார்க்கின்ற போது தொடக்கத்துல ஒரு பெரிய வெளி, உள்ளே அந்த கோயிலுக்குள்ளே நுழைகின்ற போது அதனுடைய வாசல் இருக்கும். வாசலை கடந்து வருகின்ற போது பலிபீடம் இருக்கிறது. பலிபீடத்தை தாண்டி தான் மக்கள் போய் உள்ள நுழைவதற்கு போகிறது. எல்லா மக்களும் உள்ள போய் ஆராதிக்க முடியாது. ஆண்கள் அதுல போய் ஆராதிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு இது, பெண்களுக்கு வந்து அது தனி ஒரு பகுதி. அதுக்கப்புறமா வந்து புற இனத்தார் அவர்களெல்லாம் உள்ளே எல்லாரும் யூதர்கள் போய் வழிபடுகிறது போல அது அவர்கள் வழிபட முடியாது.
ஆக இந்த அமைப்புல தான் இன்றைக்கு இருக்கின்ற இந்தியாவிலே இருக்கின்ற கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன என்பது ஆய்வில தெளிவாக புலப்படுகிறது. உலகத்திலேயே முதல் முதலாவதாக மனிதனுடைய கையினால் கட்டப்பட்ட கோவில் என்பது எது என்று சொன்னால், யாக்கோபு பெத்தேலிலே கட்டிய அந்த இடம்தான். அதுல கட்டட அமைப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியாது, வெறுமனே ஒரு பலிபீடம். அதாவது முதல்ல அவருக்கு கனவு, கடவுள் தரிசனமாக அந்த இடத்துல ஒரு கல்லை, தூணை நாட்டுகிறார். தன்னுடைய தலையணையாக வைத்து கிடந்த அந்த கல்லை எடுத்து நாட்டி தூணாக நிறுத்தி அதுல அவர் எண்ணெய் ஊற்றி அதை அபிஷேகம் செய்து அதுக்கு காணிக்கை நேர்ந்து கொண்டு இது கடவுளினுடைய கோயில் என்பதாக அவர் சொல்லுகின்ற ஒரு பகுதியை நாம பார்க்கின்றோம். அதுதான் பெத்தேல். பெத்தேல் என்று சொல்லுகின்ற போது கோயில் என்று பொருள். கோன்னா அரசன், இல் என்றால் வீடு, பெத் ஏல், ஏல் என்பது கடவுள், பெத் என்பது வீடு. அதே இதுதான் இங்க கோவில் என்பதாக சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி. இந்த கோவில்ல அவர் நாட்டிய அந்த கல் அங்கே இருக்கிறது. அப்புறம் ஆதியாகமத்துல 35வது அதிகாரம் 1வது திருவசனத்துல கடவுளே சொல்லுகின்றார், நான் உனக்கு காட்சி கொடுத்த அந்த இடத்திற்கு நீ போய் ஒரு பலிபீடத்தை அமை. அப்போ கடவுள் யாக்கோபினுடைய அந்த கல்லை நாட்டு வழிபட்ட அந்த இடத்தை அவர் அங்கீகாரம் செய்கிறார் என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக அங்க போய் யாக்கோபு அந்த இடத்திலே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். பலிபீடம் இருக்கிறது. அதுக்கு அப்புறமா அவர் நாட்டிய நினைவு தூண் ஒன்று இருக்கிறது. இது எல்லாவற்றையுமே பின்னால சுற்றிலும் ஒரு என்க்ளோஷர், ஒரு கட்டட அமைப்பிலே அமைகின்ற போது அது ஒரு கோவிலாக, ஒரு ஆலயமாக அது மாறிவிடுகின்றது. ஆக இந்த அமைப்பு எருசலேமினுடைய தேவாலயம் என்று சொல்லுகின்ற அந்த பேராலயத்தினுடைய அமைப்புல தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற சைவ கோயிலாக இருக்கட்டும் அல்லது வைணவ கோயிலாக இருக்கட்டும், இத உத்தரகோச மங்கை என்பதாக ஒரு இடம் இருக்கிறது தமிழ்நாட்டில். அந்த உத்தரகோச மங்கையிலே இருக்கின்ற அந்த சைவ கோயிலில இதை பற்றிய குறிப்பு அங்கே வரலாறாக எழுதப்பட்டிருக்கிறது என்பதாக என்னுடைய நண்பர் ஒருவர் என்னிடத்திலே அதை சொல்லி இருக்கின்றார். அதாவது இந்த கோயில், இந்த தமிழகத்தில் இருக்கிற இந்த சைவ கோயிலினுடைய அமைப்பும் எருசலேமில் இருக்கின்ற தேவாலயத்தினுடைய அமைப்பும் தொடர்புடையது என்பதாக ஒரு கருத்து அதில் சொல்லப்படுவதாக அவர் எனக்கு தெரிவித்திருக்கிறார். ஆக இன்றைக்கும் நாம பார்க்கின்ற போது இந்த யாக்கோபு பெத்தேலிலே கனவு காணுகின்ற போது தன்னுடைய தலைக்கு அணையாக வைத்து படுத்திருக்கின்ற அந்த இடத்துல அந்த அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதே அமைப்புல தான் அந்த கோயிலும் கட்டப்பட்டிருக்கிறது என்பது இன்றைக்கு அநேக சிற்பாசாரிகளினுடைய அந்த சாஸ்திர முறைப்படியாக அது அமைந்திருக்கிறது. அவர் மல்லாந்து படுத்திருக்கிறார். அதனுடைய கால்கள், கால் விரல்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. அந்த 10 விரல்களும் எப்படி மேல் நோக்கி அமைந்திருக்கின்றனவோ அது போலதான் நுழைவாயில், கோவிலினுடைய நுழைவாயில்ல உள்ள நுழைகின்ற போது கோபுரம் இருக்கிறது. அவர் கனவு காணுகின்ற அந்த ஏணி பூலோகத்துக்கும் வான் உலகத்திற்கும் அது தொடர்பு படுத்துகின்ற ஒரு ஏணியாக அமைகின்றது. அதனுடைய நினைவாகவே இந்த கோபுரம் வானளாவி இருக்கின்ற அமைதியிலே இருக்கிறது. அந்த கால்களை போல், கால் விரல்களை போல அந்த கோபுரத்திலே இருக்கின்ற கலசங்கள், கும்பங்கள் இதெல்லாம் அமைந்திருக்கிறதை பார்க்கலாம். அதற்கு அடுத்து அங்கிருந்து ஒரு இடைவெளி, பரந்துபட்ட ஒரு இடைவெளி அதில் வருகிறது. அவருடைய 2 கால்கள் எப்படி இருக்கிறதோ அது போலதான் அந்த எருசலேம் தேவாலயத்திலே 2 தூண்கள், ஒன்று போவாஸ், இன்னொன்று யாகின். அது போன்ற அமைப்பு அந்த இதுல இருக்கிறதாக அந்த எருசலேம் தேவாலயத்தை பற்றி அதனுடைய சிற்பவியலை நுணுக்கமாக ஆராய்ந்து சொல்லுகின்றவர்கள் இருக்கிறார்கள். அதுக்கப்புறமா அவருடைய இடுப்பு பகுதி, அதற்கப்புறம் மார்பு, அதனுடைய தலை. இந்த தலை தான் இது இன்றைக்கு இந்துக்களினுடைய கோயில்ல சொல்லப்படுகின்ற கருவறை.